நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய சவுண்டெல்லாம் கேட்கும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாதுங்க. வாழ்க்கையில் எப்படி எப்படி முன்னேறணுன்றத என்கிட்ட பார்த்து நீங்கள் கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக ஒரு பக்கம் உட்காந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த கௌசிக் குறுக்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு யார் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யார் பண்ணியிருப்பாங்க, நம்ம அரவிந்த் தாங்க ஃபோன் பண்ணி, என்ன மல்லி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன திடீர்னு இவன் ஃபோன் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே பார்க்கணுமே இந்த மாதிரி சிவன் கோயில் பக்கம் ஒரு டீ கடை இருக்குது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அவங்க எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. சரி இந்த இடத்துக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கூப்பிட்றாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுக்கு பேசுறதுக்கு தான் மனசு விட்டு பேசி நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை நாமளே ஒரு பக்கம் கலந்துரையாடி ரெண்டு பேரும் இனிமேல் ஒன்றா சேர போகிறோம், இதெல்லாம் தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நாகு வந்து கிடச்சி பாரு ஜாக்பாட்டை, இந்த ஜாக்பாட்டை யூஸ் பண்ணிக்க போயிட்டு சும்மா எல்லா உண்மையும் தாட்டு போட்டு தடாலடின்னு உடச்சிட்டு லாஸ்ட்டில் விஜயை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒன்றுமே புரியலை, உலகம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் விட்டுறாங்க. உடனே பார்க்கணுமே, சரி ஓகே இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமான இந்த நிகழ்வில் இன்னொரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடக்க போகுதுங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற என்ன இல்லைங்க, கரெக்டாக நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் இருந்தானே வீட்டில் இருக்கிற போது கரெக்டாக அந்த நிஷா இருக்கார்ல, அவ என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உனக்கு இன்னும் 5 நாள் டைம், 5 நாளுக்குள்ள உனக்கு கல்யாணம் பண்ணி இவளுக்குன்னு ஒரு அம்மா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அடுத்த செகண்டு என்னது அடுத்த செகண்டே நீ இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அடுத்த 5 நாளைக்குள்ள இல்லை ஏன் கூடயே அவளை அப்ராட் கூட்டின்னு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து மல்லி இல்லாமல் இவங்க ரொம்பவே கவலையில் இருக்காங்களே, அதனால் வேறு ஆப்ஷனே தெரியல, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் பண்ண அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சரி இது நடந்து முடிஞ்ச பிறகு வேறு வழி இல்லை அப்படின்னு ரஞ்சிதம் ஒரு பக்கம் என்ன இவன் 5 நாளில் டைம் கொடுத்துருக்கான், 5 நாளில் அவனை எப்படி நான் மனுஷன் மாற்ற முடியும், அவன் லாஸ்ட் அந்த மல்லிக்கிட்டே திரும்ப போயிட்டா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஒன்றும் பண்ண முடியாது, நடக்கிறதா நடக்கும், வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துட்டால் வாழ்க்கை சுவாரஸ்யம் அதிகமாயிரும், அது நினைக்கிறதெல்லாம் நடக்காமல் இருந்தால் வாழ்க்கையில் ஒரு திக் திக் நிமிடங்கள் மாதிரி ஒரு பக்கம் தொடர்ந்து வந்துனே இருக்கும். சரி பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது எது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி அம்மா எதுக்கு கோச்சுன்னு போனாங்க, அவங்கள திட்டி அவனை அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஃபோன் பண்ணலாமா பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தயக்கத்தோடய ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வந்ததும் ஐ விஜய் உடனே ஃபோன் எடுத்து சொல்லுங்க விஜய், என்ன வெண்பா குட்டியை நான் பார்க்க வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே என்னப்பா அம்மா வரட்டான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னதான் நடக்குது, அப்போ நீங்கள் தான் வரக்கூடாதுன்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே கையை காலை கும்பிட்டு என்னை மன்னிச்சிரு வெண்பா, நான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா இப்போ எனக்கு வேணும் வேணும்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் இப்போவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே அவங்க அண்ணன் வந்து பாபு குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அட்டை வந்து நிற்கிறான். டே டே உன்னெல்லாம் அப்போவே அடித்து ஓட விட வேண்டியது, இன்னும் உன்னை இந்த வீட்டில் வச்சுன்னு தப்பாக போச்சுடான்னு சொல்லிட்டு நாகு ஒரு பக்கம் முறைக்க, உடனே பாபு வந்து ஒரு பக்கம் சைலண்ட் ஆகிறான். இதுக்கு முன்னாடி பாபு வந்து பொட்டி பாமாட்டம் அடங்கின்னு இருந்தார், இப்போ ஏன் சீரும் பாம்பாட்டம் அப்படியே சும்மா துள்ளி குதிக்கிறாருன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.